போ போ போடு, உன்னை காப்பாற்ற அவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கேன். மேலே மேலே போய்க்கிறோம். அப்புறம் நீ என்ன சேட்டை வேணாம் பண்ணு. ம் போயா இந்த தங்கம். ஆ போயா, சூப்பராக இருக்கேன், கோல்டன் கலரில் இருக்கேன். இந்த தங்கம்யா, வைரம்யா, வைரம்யா. உள்ளே போயிருக்கணும், திருப்பி வரக்கூடாது. உன் உடம்பு கலர்லேயே இருக்குது சாக்கு. சரியாதியா? திருப்பி வராத. எங்கே இந்த பக்கம்?
அந்த மூலையில் கிடக்கல வட்டமா மூலையில் இறங்குது இறங்குது.
எங்கே
மூலையில இருக்கும்.
இறக்கத்தில் இருக்கே அங்கேயா?
ஆ மண் மண் நிறத்தில் அதான்.
ஆமாம், அந்த சுருண்டு கிடக்கு.
ஆமாம், நேற்று பூரா வட்டம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ம் இப்போ அந்த பக்கம் படிக்க வரணும்னா அப்படி தான் வரணுமா?
கல்லு மாதிரி கிடக்குறதா?
அந்த அதில் இறங்கி அந்த குழி இருக்குது அங்கிட்ட காவலுக்கு.
அந்த பக்கம் இறங்கி வரணும். ஆமாம், சாக்கு இருந்துச்சுன்னா கொடுங்க, அப்போ உள்ளே வச்சே பேக் பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
ஹலோ,
ஏன் அந்த சுருண்டு கிடக்குறதா?
அங்கே படுத்து கிடக்க தங்க பிள்ளை தான் இருக்குது.
ஆ
ம் ம்
அந்த மண்ணு கலர்ல.
இந்த ஆள் வந்துட்டாருடா.
அப்பல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
கல்லு தண்ணிக்குள்ள மிதக்கும், தண்ணிக்குள்ளேயே பாக்குறேன்.
தண்ணிக்குள்ள மிதக்குதான்னு பாக்குறேன். எட்டி எட்டி நல்லா பாம்புன்றாங்க.
நல்ல பாம்பு தான், பார்த்தாலே தெரியுது.
அவங்க என்னமோ நீங்க கொண்டாடல எப்படி?
குத்தியார்குண்டிலேருந்து ஒரு ரெஸ்கியூ காலுங்க. கிணத்துல பெரிய நல்ல பாம்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நேராக இந்த படிக்கு கீழே தான் கடைசியில் இருக்குங்க. பாம்பு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த சுருண்டு படுத்துருக்கு பாருங்க.
தானே வந்தாங்க.
ஆ பாம்பு பிடிக்கிறவங்க தான்ப்பா. நம்மளும் கொஞ்ச நாள் இப்போ தான் பழக்கம்.
அந்தா வராங்க. அந்த இந்த அண்ணனும் திருநாரா?
பிடிச்சி கொண்டு போய் எங்கிட்ட விட்டுருவாங்க காட்டுக்குள்ள.
ஆமாம், இவங்க அதெல்லாம் தெரிலையா, தம்பி தான் கேட்கணும்.
தெரியல.
நல்லா அடர்ந்த காடு, அது எங்கே வசிக்குமோ அது குளிர்ந்த இடம், அங்கே போய் விட்டுருவாங்க.
ரெண்டு பேருமே திருநாராக்கா?
ஆமாப்பா.
கையிலே பிடிச்சிப்பாங்கக்கா.
ஆமாம், கையில் தான் பிடிப்பாங்க.
கையில பிடிப்பாங்க.
பார்ப்பீங்கல்ல.
ஏற்கனவே பெருசு இப்போ தானேக்கா பிடிச்சிங்க.
நிறைய பாம்பு வருது.
ம்.
தண்ணினாலே பாம்பு வரத்தான் செய்யும்.
ம் இந்த மலை செடி கொடிலாம் இருக்குல்ல.
மழை செடி இதுகெல்லாம் இருக்குல்ல.
இங்கிட்டு கைப்பிடியே இல்லை.
ம்.
எங்க இருக்கு கண்டுபிடி.
அந்தனக்குள்ளேயே படுத்து கிடக்கு.
இதான்
கண்ணு தெரியாது அதுக்கு.
பிடிச்சக்கப்புறம்
அதான் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாக்கா?
பாம்பு அது ஒரு வாரமா கிடக்காது.
ஒரு வாரமா கிடக்கா?
அப்படியா?
முன்னாடியே பார்த்துருக்காது. இது கண்ணாடி விரியன்னு வந்து சொன்னாரு. முன்னாடி அதுதான் கிடந்துச்சு.
ஆ ஆமா.
கல்லை போட்டே எரிஞ்சு கொண்டாங்க. நல்லா
வச்சு உள்ள வந்து இங்கிட்டு வந்துடுச்சு.
கைப்பிடி இல்லையாக்கா?
எப்படிப்பா ஏறி இறங்குவீங்க இதில்?
இந்த பக்கம் இறங்குறாங்க.
நாங்களும் எங்களுக்குலாம் இதெல்லாம் இறங்க தெரியாதுக்கா.
எங்கன கிடக்கிறது தெரியல.
உங்களுக்கு இந்த
அது இறங்கி அடிமா
கண்ணு
அவங்க
ம்.
தெரியுமா?
கிடக்கு.
தெரியலையேம்மா.
மண்ணும் கல்லும் மாதிரி அந்த கலர்ல இருக்கு. நல்லா பாம்புனதுனால அந்த படிக்கட்டு கீழே
கீழே கிடக்கா?
இந்த கிடக்கு. இந்த பிடிச்சக்கப்புறம் பாருங்க தெரியும்.
ஏன் பார்க்குறேன், எனக்கு தெரியல.
அது எங்களுக்கே கண்ணு தெரியல. அவங்க வந்து சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கே கண்ணு தெரியுது. மண்ணும் கல்லும் ஒரே கலர்ல இருக்கு.
அந்த அண்ணன் பாம்பு பிடிக்கிற வாட்ச் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
இந்தா இந்தா.
அப்படியே
ஸோ இப்போ கீழே இறங்கிட்டோங்க. ஸோ எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? தங்கப்பிள்ள எவ்வளோ நாளாங்க இருக்குது இதுக்குள்ளே? 2 நாளாக கிடக்கா. ஸோ இந்த பாம்பு வந்து 2 நாளாக வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு தகவல் வந்து இன்றைக்கி தான் நம்மளுக்கு கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதை ரெஸ்கியூ பண்ண வந்திருக்கோம். தங்கப்பிள்ளை சரியான பெருசாக இருக்கேன்.
கட்டினோம்னா மண்டையில உள்ள விட்டுருமா.
தூக்கி போட்டப்ப அந்த அண்ணன் பிடிச்சிருவாங்களா அந்த கயிறை? அப்படியே கொடுங்க, கயிறை கட்டிட்டு கொடுப்பாங்க.
இப்பதான் நகர்ந்துருச்சு.
தங்கப்பிள்ளை சூப்பர் இடம். என்னாச்சு, தவறி விழுந்துட்டீங்களா? இல்லை உணவு தேடி எதுவும் ஏமாந்து விழுந்துட்டீங்களா? தங்கம் என் அழகி.
ராஜா கொஞ்சம் மூவ் பண்ணியா, பயப்படாத, காப்பாற்ற தான் வந்திருக்கேன். எவ்வளோ அடி உனக்காக இறங்கியிருக்கேன் பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம் பயப்படாத பயப்படாத, வேணாயா வேணாயா, பயப்படாத, போகலாம் வா. இதார் உங்களை செட் பண்ணி வச்சுருக்கேன் பாரு வீடு, போகலாம் வா. பயப்படாத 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 பயப்படாத, காப்பாற்ற தான்டா வந்திருக்கேன் தங்கம்ல. ஆ சரியா, வைரம் பெத்தாரு. சரி பயப்படாத பயப்படாத, சரி சரி பயப்படாத பயப்படாத, சரி பயப்படாதயா, நீ நல்ல பிள்ளையா. 2 நாள் ஆச்சாக்கும், குளிர் நடுக்கிக்கிட்டே இருக்கா தண்ணிக்குள்ளேயே இருந்ததுனால. ம் சரி கோவத்தை குறைங்க, போகலாம். நீ அழகி. ம் போகலாமா? கோவத்தை மட்டும் குறைங்க, போயிடுவோம். உன்னை பேக் பண்ணிடுறேன். உடம்ப சுருக்குங்க, எதுக்கு பயப்படுறீங்க? சரி புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ சவுண்டை குறைங்க, குறையா. நான் தாயா வந்திருக்கேன். சரியா சரியா. ஆ நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைங்க, பயப்படாதீங்க. ம் வைரம், என் தங்கம். ம் சூப்பர்யா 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 சூப்பர்யா. ம் நீ பெத்தாரு, என் அழகி. ம் சரியா சரியா, போகலாமா? ஓகே, ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன். சரியா தங்கப்பிள்ள?
போயிடும் போல.
உசுரோட போய் விட்டுருவாங்களாக்கா?
ஆத்தே
ஆமாப்பா, அது எங்கே வசிக்குமோ?
இங்கே இரு. இந்த சாக்கை ஐ ஆத்தா
ஆத்தி என்ன சீரு சீருது.
ஆத்தா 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 பொண்டாட்டி பொண்டாட்டி தண்ணிக்குள்ள வராப்ப.
ஐயோ இந்த அண்ணே பாவம்.
ஆத்தா பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாங்க.
ஆத்தா காக்காச்சி பதறாம. ஆத்தா போ போ.
போன்றாங்க.
பேசுறாங்க.
உனக்கு எத்தனை அடி இறங்கிருக்கேன் உனக்கா கோவமா வந்துருவாங்க.
போப்பா போப்பா, போயிடுச்சு போயிடுச்சு.
போயிருச்சு. பேசோட்டியும் போகுது பாருவே.
ஆய், வரப்போகுது.
போயிடுச்சுடா.
தூக்கப்பா தூக்கப்பா, வந்துடாமே.
ஏய் இருபதிம்மா.
வராது.
கையில் என்ன வச்சிருக்காரு?
போனு போட்டா வீடியோ எடுக்கிறாங்க.
ம்.
வீடியோ எடுத்துக்கிட்டே பேசுறாங்க பாம்பு கிட்ட.
சாக்குள்ள போயிடுச்சு.
ம்.
சரி போண்டா போயிடுச்சு அது.
போயிடுச்சா?
ஆ போயிடுச்சு.
போயிடுச்சு.
போயிருச்சு.
கட்ட போகிறாரு, கட்ட போகிறாரு.
போண்டோன்னே போயிடுச்சுக்கா அது உள்ள.
அடிச்சு எத்தனை அடி வாங்கியிருக்கேன்றாங்க.
கல் போட்டேன் மச்சான், செங்கல் இல்லாட்டி ரவுண்ட் பண்ணிக்கிட்டு பிடிக்க முடியாது.
யாத்த யாத்த யாத்த, இங்கே எப்படி அத்தி. ஐயோ சாக்கு ஐ.
உழுக்குறாரு பாருங்க.